ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
காரைக்குடியில் லலிதா முத்துமாரியம்மனுக்கு கோடிக்கணக்கான பால்குடம், தீச்சட்டி அலகு குத்து கொள்ளுதல், பறவை காவடி, காவடிகள் இருந்த இடத்திலேயே வேண்டியதை நினைத்து அருள் பெறும் அற்புத Appatha Anbudan YouTube channel.
வஞ்சி சிவகாமவல்லி பாடா மலர் மங்கை வளர்பிள்ளையார் பட்டியில் மாத்தூரில் பெரிய நாயகி மாது Sivapuram Devi வளரிரணியூரில் மஞ்சளணி ஆயுடைகள் மலர் சூர கொடியதனில் வளர்வேலங்குடி காமாட்சி மாயிலுப்பை குடியோடு நேமத்தில் சௌந்திர நாயகியை ஒழுகும் மலரே.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது காரைக்குடியில் லலிதா முத்துமாரியம்மனுக்கு மாசி மாதம் 10 நாள் திருவிழா.
ஒன்றுமெளி இளையாற்றங்குடி நித்ய கல்யாணி குவலயம் காக்கும் தலைவி கூடுமிழி பைரவன் கோயில் அமர் வடிவுடை புலர் மாத தோற்றும் இறைவி.
இன்று பால்குடம் புதன்கிழமை என்று அற்புதமான எத்தனை வகை வகையான பறவை காவடி, பறக்கும் காவடி, பால் காவடி அத்தனையும் தீச்சட்டி கோடிக்கணக்கா 100 கிராமங்களும் ஏழை எளிய மக்கள் அருள் பெறும் அற்புதமான ஒரு தருணம்.
பிஞ்சு புகழ் நகரத்தபியன் ஒன்பது கோவிலில் கொஞ்சி வரும் சக்தி மயிலே. அஞ்செழுத்து நாயகன் நெஞ்சை விட்டகலாத அன்னபூரணி அன்னை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நெற்றியில் நீ தந்த குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் கவலை இல்லை. நேரான சிந்தையோடு போராட வந்த பின் நினைவினில் குழப்பமில்லை. முற்றுமுறை நம்பியே முறையோடு மேற்கொள்ளும் முயற்சியில் தயக்கமில்லை. மோகமயமாகி உன்னை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சலிப்பதில்லை. உற்ற பகை யாரெனினும் உன் துணை கிடைத்த பின் ஓய்வுற நினைப்பதில்லை. உலகமோரேழுமே எதிராக நின்றால் உண்மை மறைப்பதில்லை. இற்றதினி அச்சம் இடர் கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இற்றதினி அச்சம் இடர் கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இறைவேதியார் அருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஜெய் ஆதிபராசக்தி கி ஜெய்.
அடியார் அடியார் அடியோம் என உய்த்தருமாகாதே. தன்னை நினைத்திடுதாய் என வந்த கணத்தருமாகாதே. காரணமாகவாய் உணர்ந்தருமாகாதே. மன்னத்தார குணங்கள் அறிந்து மகிழ்ந்திடுமாகாதே. ஆவணியாய் கருத்தில் வந்தவராகமுதாகாதே. அன்பில்லாத அனந்தம் உள்ளப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய் திருமாகாதே. இயற்கை மாத்தருணங்களை கிரிதாழ்த்துமாகாதே. நல்வழிதான் உணர்த்திய நூறு நடத்துவதாகாதே. நீத்தரு நல்குவதாகாதே. மண்ணிலாய் பகுத்த மயத்தருமாகாதே. வானவரும் அறியாத வாதம் தந்துமாகாதே. கண்ணில்லாத மலைக்கு வந்த கலத்தருமாகாதே. காலையும் அடியார் மனநின்று வழித்திடுமாகாதே. பொன்னிறம் திருமணி வழிந்து வழிந்திடுமாகாதே. பூமணி மாதவ கைகள் விந்து வழிந்திடுமாகாதே. விண்ணிலும் உன்னடியார் தடுத்து நடைபடுமாகாதே. தீங்கு முழந்திடுமோகையில் உணர்வு திருமாகாதே. சொல்லியலாதது தூமணி ஓசை துறை தருமாகாதே. துங்கவேந்துரமந்தியமோ தொடர்ந்திடுமாகாதே. கல்வியாய் வந்தவராகரமாகாதே. கண்டறியாதவராக வந்தவனந்திடுமாகாதே.
கொள்ளியின் உள்ளெரும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கே. ஒரு தலைவா மண்ணும் முத்தர கோஷமங்கை கரஜே ஒரு தலை மூவிலை வேள்வலனேந்தி ஒளிபவனே. அலை கொள்ளியின் உள்ளெரும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கே. ஒரு தலைவா மண்ணும் முத்தர கோஷமங்கை கரஜே ஒரு தலை மூவிலை வேள்வலனேந்தி ஒளிபவனே.
ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளே வா. ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளே வா. பிட்டுக்கமன் சுமந்த நேசனே கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. பிட்டுக்கமன் சுமந்த நேசனே கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. சாமி கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. சாமி கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளே வா. நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளே வா. ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளே வா.
பிட்டுக்கு மண் சுமந்த நேசனே, கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. பிட்டுக்கு மண் சுமந்த நேசனே, கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. சாமி கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. சாமி கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளே வா.
கலப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு செந்தூரம் அஞ்சு கரமும் மங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றாவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதங்கடந்த துரியமை ஞான அற்புதம் ஈன்ற கற்பக கதிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் முழந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயன் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே புவனா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணை நிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருள் திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதுங்காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரையறுத்தே இடை பிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழிமுனை கபடமுங்காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதி தனிய கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகதூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய பழுக்க பாலால் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலத்துடன் கூட்டி அஞ்சு அகரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலைய தந்தனையாண்ட வித்தக விநாயக விரை கரல் சரணே. வித்தக விநாயக விரை கரல்.
எதிலும் சிவாய நாதம் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாடும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வஞ்சி சிவகாம வள்ளி பாடா மலர் மங்கை படப்பிள்ளையார் பட்டியில் மாத்தூரில் பெரிய நாயகி மாத சிவபுர தேவி வளரிரணியூர்.
மஞ்சளணி ஆயுடையள் மலர் சூர குடியதனி வடவேலன் குடி காமாட்சி மாயிலுப்பை குடியோடு நேமத்தில் சௌந்திர நாயகியை ஒழிக்கும் மலரே. ஒன்றுமெல் இணையாற்றன் குடி நித்ய கல்யாணி குவலயம் காக்கும் தலைவி. கூடுமிழில் வைரவன் கோயில் அமர் வடிவுடை குலமாத போற்றும் இறைவி. விஞ்சு புகழ் நகரத்தபியன் ஒன்பது கோவில் கொஞ்சி வரும் சக்தி மயிலே. அஞ்செழுத்து நாயகன் நெஞ்சை விட்டகலாத அன்னபூரணி அன்னை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நெற்றியில் நீ தந்த குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் கவலை இல்லை. நேரான சிந்தையோடு போராட வந்த பின் நினைவினில் குழப்பமில்லை. முற்றுமுறை நம்பியே முறையோடு மேற்கொள்ளும் முயற்சியில் தயக்கமில்லை. மோகமயமாகி உன்னை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சலிப்பதில்லை. உற்ற பகை யாரெனினும் உன் துணை கிடைத்த பின் ஓய்வுற நினைப்பதில்லை. உலகமோரேழுமே எதிராக நின்றால் உண்மை மறைப்பதில்லை. இற்றதினி அச்சம் இடர் கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இற்றதினி அச்சம் இடர் கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை. இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஜெய் ஆதிபராசக்தி கி ஜெய்.
எதிலும் சிவாய நாதம் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒளியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாடும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சிவகாமவல்லி பாடா மலர் மங்கை வளர்பிள்ளையார் பட்டியில் மாத்தூரில் பெரிய நாயகி மாத சிவபுர தேவி வளரிரண்டியூரில் மஞ்சளணி ஆயுடையள் மலர் சூர குடியதனில் வடவேலன் குடிகாமாட்சி மாயிலுப்பை குடியோடு தீமத்தில் சௌந்திர நாயகியை ஒழிக்கும் மலரே. கொஞ்சுமெழி இளையாற்றன் குடி நித்ய கல்யாணி குவலயம் காக்கும் தலைவி கூடுமிழில் வைரவன் கோயில் அமர் வடிவுடை குலமாத போற்றும் இறைவி. விஞ்சு புகழ் நகரத்தபியன் ஒன்பது கோவில் கொஞ்சி வரும் சக்தி மயிலே. அஞ்செழுத்து நாயகன் நெஞ்சை விட்டகலாத அன்னபூரணி அன்னை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நெற்றியில் நீ தந்த குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் கவலை இல்லை. நேரான சிந்தையோடு போராட வந்த பின் நினைவினில் குழப்பமில்லை. முற்றுமுறை நம்பியே முறையோடு மேற்கொள்ளும் முயற்சியில் தயக்கமில்லை. மோகமயமாகி உனை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சலிப்பதில்லை. உற்றபகை யாரெனினும் உன் துணை கிடைத்தபின் ஓய்வுற நினைப்பதில்லை. உலகமோரேழுமே எதிராக நின்றால் உம்மை மறைப்பதில்லை. இற்றதினி அச்சம் கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இற்றதினி அச்சம் கவலை நோய் பகைகள் வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தம் தேவனே நலம் பெற அருளே வா. ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தம் தேவனே நலம் பெற அருளே வா. கமன் சுமந்த நேசனே கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. கமன் சுமந்த நேசனே கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. சாமி கட்டு கட்ட வீரகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. சாமி கட்டு கட்ட வீரகினை கடத்தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளே வா. நடராஜனே ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளே வா. ஓம் தில்லை நடராஜனே ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளே வா. பிட்டுக்கமன் சுமந்த நேசனே கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. பிட்டுக்கமன் சுமந்த நேசனே கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. சாமி கட்டு கட்ட விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. சாமி கட்டு கட்ட விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளே வா.
எதிலும் சிவாய நாதம் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒளியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாடும் சிவாய மூணும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.